இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
விசித்திரவீரியா,
அண்ணா
ஏதோ இந்த பெண்களை அழைத்து வந்தோமல்ல, அம்பையாகப்பட்டவள் சென்று விட்டா இந்த இருவரையும் நீ திருமணம் செய்து கொள்.
ஆகட்டும் அண்ணா.
ஆமா, எங்க மாலை எங்க? அந்த சாதி வா, கொண்டா சாதி, 3 மாலை எடு. அண்ணா மாலை எடு. மாலை மாலை அந்த பக்கம் பாரு. திருமணம் செய்தாரே. கை தட்டுங்கம்மா. பாடுங்க. சித்திரவீரியா,
அண்ணா
இதோ திருமணம் செய்து விட்டோம். கிருஷ்ணபுரத்துல அழைத்து வந்து அனைவர் முன்னிலையிலும் திருமணத்தை செஞ்சாச்சு. அதனால இதுக்கு மேல நீங்க கணவன் மனைவியாக கூடி வாழ்ந்து நம்மளுடைய இந்த சந்திரகுலம் பரம்பரை, நம்மளுடைய இந்த குருநாட்டு பரம்பரைய நிலைநாட்ட வேண்டும்.
ஆமா ஆமா
அதனால இல்லறத்தில் ஈடுபட்டு நீங்க சந்தோஷமாக இருங்க.
அப்படி
ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
ஆகட்டும். ஓட்டு போ.
காவலன்,
அரசு
பார்த்தாயா, நான் தான் திருமணம் செய்யவில்லை என்றாலும் நம்மளுடைய பரம்பரை இதோடு அழிந்து விடும் என்று நான் இருந்தேன்.
ஆமாங்க, வளரட்டுமே, அழியக்கூடாதுங்க.
அந்த ஆண்டவன் அருளால நம்மளுடைய குல பரம்பரை விருத்தி அடைவதற்கு அந்த இறைவனாகப்பட்டவர் துணை புரிந்து விட்டார்.
ஆமாங்க, ஆமா.
ஒன்னுக்கு இரண்டு பெண்ணை கொடுத்து நம்மளுடைய குல வழக்கு தலைத்தோங்க செய்து விட்டார் என்றுதான் என் மனமாகப்பட்டது.
எப்படி வளர்த்து விடு சாமி. சாத்தம் அடைந்திருக்குங்க.
எல்லையெல்லாம் மகிழ்ச்சி அடைந்து இருமாப்போடு இருக்கிறேன், சந்தோஷமாக இன்று நான் இருக்கிறேன்.
ஆமா அவா ஏன்னா நீ திருமணம் செய்யவில்லை என்றாலும் தன்னுடைய தம்பிக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்ட.
ஆமா, உண்மைதான்,
அப்பயும் உங்க பேர் தானே வரும்.
உண்மைதான். என்ன இருந்தாலும் நமக்கு நம்மளுடைய குலம் விருத்தி அடைந்தா போதும்.
ஆமா, குளம். ஆமா ஆமா.
அம்மா, சாலு மன்னனை திருமணம் செய்ய அப்படி என்று சொல்லிவிட்டு போனீங்க, மறுபடியும் வந்திருக்கிற என்னம்மா ஏதாச்சு?
என் மாமனை தேடி போனேன். கண்டவன் கை தொட்டி தூக்கியதுனால நீ வேசி தாசி அதனால் நீ அங்கேயே போன்னு என்னை துரத்திட்டாங்க.
சற்று நேரத்துக்கு முன்பதாகத்தான் என் தம்பி விசித்திர வீரனுக்கும் உன் தங்கைகள் இருவருக்கும் திருமணம் நடந்தது. கொஞ்ச நேரம் முன்பதாக வந்திருந்தா கூட ஏதாவது மனமிறங்கியாவது திருமணத்தை செஞ்சு வச்சிருப்பேன்.
ஆமா ஆமா ஆமா.
திருமணம் முடிந்து விட்டு இல்லறத்துல ஈடுபட சென்று விட்டாங்க. இந்த நேரத்துல வந்திருக்கிறாய, இது என்னம்மா நீதி?
சாமி,
நான் எத்தனை முறை எடுத்துரைத்தேன் போகின்ற பொழுது, எத்தனை உனக்கு புத்திமதி நான் உரைத்தேன். ஒரு வார்த்தை கூட என்னுடைய வார்த்தையை கேட்காம என்னை மதிக்காம நீ சென்றாயே. இப்ப வந்து நின்றால் நான் என்ன செய்ய முடியும்?
ஒரு கொஞ்ச நேரம் சற்று நேரம் முன்பதாக வந்திருந்தா என் தம்பியாகி விசித்திர நான் திருமணம் செய்திருப்பேன்.
உண்மைதான்.
சற்று முன்பதான் உன் தங்கைமாருக்கு இருவரும் திருமணம் நடந்துச்சு. இப்போ வந்திருக்கிற என்னால் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற. சாமி, காசிமா நாட்டில இருந்து கை தொட்டு தூக்கி வந்தது நீ, உன் தம்பி இல்ல. நீ தூக்கி என்ன தொட்டது நீ தானே. நான் உன்னதான திருமணம் செய்யணும். நான் உன் தம்பி எப்படி திருமணம் செய்யணும்?
அது நியாயம்தான்,
உன்னால் தான் நான் அன்னைக்கு கெட்டேன். உன்னால் தான் அன்னைக்கு நான் நடுத்தருவில் நிக்கிறேன்.
அம்மா,
தெருவுல சன்னியாசி பிச்சைடுக்க ஆடிசை போல உன்னால தானே நான் நிக்கிறேன்.
அதனால
நியாயமான வார்த்தை.
திருமணம் செஞ்சுக்காங்க.
உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? உனக்கு புத்தி பேதலித்து விட்டதா? உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும் இந்த பீஷ்மாச்சாரியாகப்பட்டவர் திருமணம் செய்ய மாட்டார் என்று. உனக்கு தெரியாமலா இருந்திருக்கும். எனக்கு திருமணமே வேண்டாம் என்று இருப்பதால் தானே உன் தந்தையாராகப்பட்டவர் எங்களுடைய நாட்டிற்கு மட்டும் நிகிதம் அனுப்பாமல் இருந்தாரு. அப்பவே உனக்கு புரியாதா தாயே, இந்த பீஷ்மன் என்று நான் திருமணம் செய்யாமல் வாழக்கூடியவன் என்று.
சாமி, நீ திருமணமே, அதாவது என்னை திருமணம் செய்து நீ இல்லற வாழ்க்கை ஈடுபட்ட என்னோடு நீ இன்ப சுகத்தை ஈடுபட விட்டாலும் பரவாயில்ல, எனக்கு கணவன் என்று இருந்தால் நான் உன்னோடு நான் வாழ்வேன்.
பரவாயில்ல,
அது ஒரு சந்தோஷம் போதும். வாழ்நாள் உனக்கு உன்னோடய உன்னுடைய உன் முகத்தை பார்த்தே நான் வாழ்ந்தேன். இவர்தான் எனக்கு புருஷன், நான் வாழ்ந்துருவேன்.
அம்மா, இந்த பீஷ்மருடைய உடம்பிலே ஒரு துளி ரத்தம் இருக்கும் வரை ஒரு நாளும் நான் திருமணம் செய்ய மாட்டேன். நான் வாழ்ந்தாலும் சரி, நான் பிரம்மச்சாரியாகத்தான் வாழ்வேனே தவிர ஒரு பெண்ணை தொட்டால் இந்த பீஷ்மன் என்று ஒரு காலம் வரலாறு பேசாது. என் அன்னையாரிடத்தில் நான் கொடுத்த வாக்கு பிரகாரம் நான் நீதி நெறி தவறாம நான் வாழ்றவன். அதனால நீ என்ன சொன்னாலும் சரி, என் மனம் ஏற்காது. போகின்ற பொழுதே உன்னிடத்தில் உரைத்தேனே, அங்கு சென்று விட்டால் திரும்பி வரக்கூடாது என்று. வந்தது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, வந்து விட்டால் நீ சென்று விடு.
நான் இங்க போனா நான் எங்க போறது? ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஆசைப்பட்டா அந்த ஆசையை ஆண்கள் நிறைவேற்றாகணும்.
ஆண்கள் ஆசைப்பட்டு பெண்கள் நிறைவேற்ற போனாலும் அந்த பாவம் கிடையாது. ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யக்கூடாது, நம்பி வந்தவங்களை கைவிடக்கூடாது, நண்பனுக்கு துரோகம் செய்யக்கூடாது. நீ நீதி நேர்மை இருந்தவர் தானே, இதனால உங்களுக்கு இது தெரியல. நண்பனுக்கு துரோகம் செய்யக்கூடாது, நம்பி ஒருவரை கைவிடக்கூடாது, பெண்ணுக்கு மோசம் செய்யக்கூடாது. பெண் பாவம் பொல்லாத உங்களுக்கு தெரியாத சொல்லுங்க.
உன்னை போல ஒரு பெண்ணிடத்தில் நான் சத்தியம் செய்தனால்தான் நீ உரைத்தாய் அல்லவா, பெண்ணுக்கு ஒரு போது நீ தீங்கு செய்யக்கூடாதுன்னு. என் மாதாவிடத்தில் ஒரு பெண் தான், அந்த மாதாவிடத்தில் நான் சத்தியம் செய்ததால் தான் நான் திருமணமே வேண்டாம் என்று வாழ்கிறேன். உனக்கு முன்பதாகவே நான் பெண்ணிடத்தில் நான் சத்தியம் செஞ்சவன், நீ புறப்படு.
எனக்கு யார் சாமி இருக்கிறாங்க? நான் எங்க போட்டா? சாமி எனக்கு சொந்தம் இல்ல, எனக்கு பந்தம் இல்ல. என்ன பேத்தனைப்பார் இந்த நாட்டில யாரும் இல்ல. சாமி எனக்கு அண்ணன் இல்ல, எனக்கு தம்பி இல்ல. என்ன ஆதரிப்பார் இந்த நாட்டில யாரும் இல்ல. சாமி
அம்மா,
என்ன போன சொல்றீங்க, நான் எங்க போட்டோம்? எனக்கு அண்ணனா தம்பியா, எனக்கு சொந்தமா பந்தமா, எனக்கு எல்லாமே நீதானே. நீதானே என்னை கை தொட்டு தூக்கிட்டு வந்த. அதனால நீ என்னை தொட்டு தூக்கிட்டு வந்த உன் பாதத்தை நான் எப்ப நான் உன் மனசார உன்னை தொடர என்னை ஏத்துக்கங்க.
அம்மா, ஒருபோது நான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா என் அன்னையிடத்தில் நான் உரைத்திருக்கிறேன், நான் திருமணம் செய்ய மாட்டேன் என்று. அதனால வாழாமல் நீ வந்து இந்த அஸ்தினபுரத்தில் தங்கினார் பார்ப்பவர் என்ன உரைப்பார்? ஒரு பெண்ணாகப்பட்டவளை திருமணம் செய்யாமல் அழைத்து வந்து வைத்திருக்கிறார் என்றால் நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஏளனம் பேசுவாங்க. அதனால என்னதான் இல்ல இல்ல, அவர் கேட்கறது கரெக்டு தான். தொட்டு நீ கூட்டிட்டு வந்ததுனாலதான் அவ கேட்கறா, நீ ஏத்துக்கன்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது, உண்மைதான். ஆமா, அதனால நீ ஒரு பெண்ணாக இருந்து நீ திருமணம் செய்யாம என் நாட்டுல வாழ்ந்தா அனைவரும் ஏளனமா பேசுவாங்க. இந்த பீஷ்மருக்கு அவச்சொல் வந்துவிடும். உலகம் அறிய திருமணம் செய்ய மாட்டார் என்று உரைத்த பீஷ்மர் ஒரு பெண்ணை அழைத்து வந்து வைத்திருக்கிறான் என்று என்ன ஏளனம் பேசுவாங்க.
ஆமா
ஒரு காலம் இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன். புறப்படு,
நீ அரை நிமிஷம் ஆகாது.
புறப்படு.
கல்லா உன் மனது கரையலையா எல்லளவா, இரும்பா உன் மனது இலகலையா எல்லளவா. கடவுளே, என் தெய்வமே, உன் மனசு என்ன கல்லா சொல்லுங்க? இல்ல கரையிலையா எல்லளவோ, இல்ல இரும்பா சொல்லு இலகலையா?
ஒருபோது என் மனமாகப்பட்டது மாறாது. அதனால நீ என்ன உரைத்தாலும் சரி, என் மனமாகப்பட்டது ஏற்காது. நீ புறப்படு.
இதுதான் நாட்டுடைய அரசன் பேசு பேச்சியா, நீதியா, தர்மமா? முறை கோடி மன்னவன் செங்கோலன் செய்யின் உரை கோடி ஒல்லாதுமான பெயர். ஒரு நாட்டில் ஒரு அரசன் தன்னுடைய நாட்டை மாற்றி மாற்றி ஆட்சி செய்து வந்தானால் அந்த நாட்டில் மழை மாமன் தகரி பருவமழை பெய்யாமல் போயிடும் என்று முன்னோர்கள் இருக்கிறாங்க. நீதி தவறிய பேசுவார். ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யலாமா? என் மாமனோ நான் வாழ்ந்திருப்பேன், என்னை கட்டி தூக்கி எடுத்து வந்தேன். நீ ஒரு ஆண் மகனா, நீ ஒரு குடும்பஸ்தரா, நீ நல்ல குடும்பத்தில் ஒரு நல்ல குலத்தில் பிறந்திருந்தா அந்த புத்தி வந்து நல்லா வந்திருக்கும். ஒரு செம்பட குலத்தில் ஒரு மீனவ குலத்தில் அசிங்கமா சாப்பிடு.
நான் நிறுத்து உன் வாயை. நான் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் ஏற்காமல் என்னை ஏளனம் செய்தாய். என் குலத்தை இழிவாக பேசுகிறாய். கொடுத்ததை கொடுத்தால்தான் குருடைய தன குத்துவான். மயில மயில என்றால் இறகு போடாது. காலை வச்சு அழுத்தி ஒவ்வொரு மயிலாக புடுங்கும். நான் எத்தனை உரைத்துரைத்தேன், ஒரு பெண் அடிக்க கூடாது, அகமானப்படுத்தக் கூடாது என்று நான் நினைத்தேன். நீ கொடுக்கறத கொடுத்தாதான் நீ போவ. திரும்ப திரும்ப பேசுறாய் பெண்மணியே, திரும்ப திரும்ப பேசுறாய். பெண்பத்து பேதா புத்தி பேசாத தூரம் இல்லை.
பெண் புத்தி பேதா புத்தி பேசாத தூரம் இல்லை. நீ பேசாத தூரம் இல்லை. நீ பேசாத தூரம் இல்லை.
ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா. பாவியும் போன பக்கம் ஏரியும் பாலுன்னு சொல்லுவாங்க. இந்த பாவி நான் ஏன் பெண்ணா பிறந்த நாட்டுல பிறந்த உடனே இருந்தாலும் ஒரு நாள் மன்னிக்கிறதா, 100 ஆண்டு வாழ்ந்து இருந்தாலும் மன்னிக்கிறதா? ஒரு மனிதனுக்கு பிராணம் பெரிதல்ல, மானமே பெரியது. இப்படி மானங்கட்டு அவமானப்பட்டு வானம் நிக்கணும். என் தந்தையார் இடத்துலாவது போய் சொல்லி பாப்போம். அப்பா.